ஹாய் சொல்லு. என்ன வெக்கப்படுதா?
கால் கிலோ ஐம்பது ரூபா.
வெளியே போ, வெளியே போ. இதனால் தான் இந்த திருப்படைமருதூர் சிவத்தலமானது காசிக்கு ஒப்பான தலமாக கூறப்படுகிறது. அதனால் இது வந்து காசிக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க. நமக்கு என்ன சாப்பாடு போட்டிருக்காங்கன்னா அப்பளம், பச்சடி, வடை, அது போக கிழங்கு. ஃபைவ் கிலோமீட்டராண்ணே, அஞ்சு கிலோமீட்ரு வரும். நாலு டு அஞ்சு கிலோமீட்ரு இங்கே வரும். மலையில் நனைஞ்சிக்கிட்டே தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். மேலே இந்த மிஸ்ட்டை பாருங்க இறங்கும் போது. ஸோ நம்ம மன்னார் கோயிலேருந்து கிளம்பியாச்சுங்க. மன்னார் கோயிலேருந்து கிளம்பி இப்போ வந்து Athanallur போய்கிட்டு இருக்கோம். Athanallur வந்து அதுவும் ஒரு பெருமாள் கோயில் தான். இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து அந்த போகிற ரோடுங்க. சுற்றி வந்து ஃபுல்லாக நெல் தான். இந்த சைடு இந்த சைடு ஃபுல்லாமே. ஸோ நம்ம Athanallur போயிட்டு அங்கேருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாங்க. ஹாய் சொல்லு. என்ன வெக்கப்படுதா?
ஸோ இந்த கோவிலுக்குன்னு ஒரு கதை இருக்குங்க. அது என்ன கதைன்னா, இங்கே வந்து கஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு யானை வந்து இந்த ஆற்றுல வந்து குளிக்க வந்தபோது ஒரு முதலை வந்து அந்த யானையோட காலை வந்து கடித்ததாக ஒரு கதை இருக்குது. அப்போம்போது அந்த யானை வந்து விஷ்ணுவை வழிபட்டதாகவும், வழிபட்ட உடனே விஷ்ணு வந்து கருடர் அதாவது அந்த அவரோட வாகனத்தில் வந்து அந்த யானைக்கு வந்து உதவி செஞ்சதாகவும் இங்கே ஒரு கதை இருக்குங்க.
தம்பி
கால் கிலோ ஐம்பது ரூபா.
வாங்க வாங்க. இது இருக்கா? கூகுள் பே வச்சுக்கிங்க. ம்
அறுபத்தி மூணு தான்.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு.
அதான்.
சூப்பராக போகும்.
என் ஃபோன் கிளாரிட்டி பாரு, என் ஃபோன் சூப்பரா இருக்கும். என்னையா இருந்தா
வாங்க நம்மளோட நாலாவது கோவில் திருப்படைமருதூர் உள்ளே நம்ம போவோம். உள்ள ஃபோட்டோ எடுத்து எடுக்கக்கூடாது, கொஞ்சம் அளவுக்கு காட்டுறேன் இங்கேயும். இந்த கோவில் ஆறோட டைரக்ஷன் வந்து வேறு மாதிரி ஓடுங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு.
சேர்மாதேவி பக்கம் அந்த சேர்மாதேவிலேருந்து உள்ள ஒரு கோயில் இருக்கு.
ஆ
அந்த கோயில் வந்து காசிக்கு ஈக்குவலான சாமி.
ஆ
காசியில் அந்த இதில் சாமி அந்த சாமி வந்து ஒரு நாள் உள்ளே வந்து அந்த ஒரு பாதை நேராக ஸ்ட்ரெயிட்டாக அது உள்ள கோயில் சாமி உள்ளே வந்து நேராக தாமிரபரணிக்குள்ளே இறங்குற மாதிரி ஒரு இடம் போட்டிருக்கான்.
ம்
அப்போ அந்த சாமி வரும்போது அதில் குளிச்சா காசிக்கு குளிச்ச காசியில் குளிச்ச ஒரு புண்ணியம் வரும்.
ஆ
ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் நடக்கும். ஒரு வருஷம் போனோம் எல்லாரும்.
இது வந்து திருப்படைமருதூரோட கோயிலில் உள்ள உள் பிரகாரங்க. உள்ள ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாது, அந்த தான் மூலஸ்தானத்தில் இங்கே எடுத்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இங்கே வந்து லிங்கம் வந்து ஒரு சைடாக சாஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லிங்கம் வந்து ஒரு சைடாக சாஞ்சு இருக்குமா, எதுக்கு அப்படின்னா யாரோ பக்தர் கூப்பிட்டதுக்கு சாமி வந்து செவி சாய்ச்சதுனால இந்த லிங்கம் வந்து ஒரு சைடாக சாஞ்சிருக்கும். இல்லை கரண்ட் இல்லாதனால தாங்க இப்படி இருக்குது. ஸோ இதாங்க திருப்படைமருதூர் கோயிலோட மேலே உள்ள அந்த இடம், கோபுரத்துக்கு மேலே உள்ள இடம். ஸோ இது வரைக்கும் நம்ம டோட்டலாக நாலு கோயில் முடிச்சிட்டோம் கரெக்டாக. மொதல் கோவில் வந்து பிரம்மதேசம், ரெண்டாவது கோவில் வந்து மன்னார் கோவில் பெருமாள் கோவில். அந்த மன்னார் கோவிலுங்கிறது பெருமாள் கோவில். மூணாவது கோவில் வந்து Athanallur, அது பெருமாள் கோவில். இது திருப்படைமருதூர், இது வந்து சிவன் கோவில். இதோட நாலு கோவில் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் திருக்கரங்குடி தான். திருக்கரங்குடி களக்காடு நம்பி கோயில் தான் இதுக்கப்புறம் போக போகிறோம். இதுதாங்க கோவிலோட மேலே உள்ள இடம், கோவிலோட கோபுரம். இதுதாங்க கோவிலோட வெளி பிரகாரம். இது வந்து ரொம்ப பழமையான கோவில் இந்த கோவில். இந்த கோவிலோட அந்த ஸ்பெஷாலிட்டியே அந்த ஆறு தான். அந்த ஆறு உங்களுக்கு போய் காட்டுறேன். இது வழியாக போனால் தான் அந்த ஆறு வரும். வெளியே போ, வெளியே போ. தேவையா?
ம்
இப்படியா இப்படியா நிறையா ஒன்று கொடுக்கணும்.
இந்த இந்த இருக்கு பாருங்க, இதை தாங்க நான் சொன்னேன். இதில் என்ன எழுதியிருக்கேன் நான் வாசிக்கிறேன் அப்படியே. முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் சேர்ந்து தாமிரபரணி நதிக்கரையில் காசிக்கு ஒப்பான ஸ்தலம் வேண்டும் என்று வேண்டி கேட்டார்கள். முனிவர்கள் வேண்டுவதற்கிணங்க சிவபெருமானே தன் கையில் வைத்திருந்த பிரம்ம தண்டத்தை தாமிரபரணி கடலில் சங்கமிக்கும் இடத்தில் ஏவினார். அப்போது அந்த பிரம்மதண்டம் ஆனது தண்ணீரில் எதிர்நோக்கி பாய்ந்து இச்சிவ தலத்தின் தாமிரபரணியையும் கடனா நதியையும் சங்கமிக்கும் இடத்தில் வலம் சுற்றி நின்றது. காசியின் கங்கை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி சுவாமியை வலம் சுற்றி பாய்கிறது. இதேபோல் இத்தலத்திலும் தாமிரபரணி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி சுவாமியை வலம் சுற்றி பாய்கிறது. காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிவனை வழிபட்டால் என்ன புண்ணியமோ உண்டோ அதே புண்ணியம் இத்தாமிரபரணியில் நீராடி சிவனை வழிபட்டால் கிடைக்கும். அமாவாசை இன்று தலத்தில் தாமிரபரணியில் நீராடி முன்னோர்கள் தர்ப்பணம் செய்து சுவாமியை வழிபட்டால் காசியில் சென்று கொடுத்த புண்ணியம் இத்தலத்தில் உண்டு. இதனால்தான் இந்த திருப்படைமருதூர் சிவத்தலமானது காசிக்கு ஒப்பான தலமாக கூறப்படுகிறது. இப்பிரம்ம தண்டத்தை உள்ள கோ கோபுரத்தின் தென்பகுதியில் அம்பாளின் எதிர் திசையில் சூரிய பகவான் பக்கத்தில் பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் பக்தர்கள் வழிபடலாம். போட்டிருந்த மாதிரி தாங்க. ஆக்சுவலாக இந்த ஆறு வந்து தெற்க இருந்து வடக்க வந்து போகுதாங்க. அதனால் இது வந்து காசிக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து இந்த இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணால் காசியில் போய் பண்ண முடியாதவங்க இங்கே வந்து பண்ணிக்கலாமா. ஸோ அதான் இந்த கோவிலோட ஸ்பெஷலு. ஸோ இது இது வரைக்கும் நம்ம நாலு கோவில் முடிச்சிட்டோம். இதுக்கடுத்து நம்ம களக்காடு நம்பி கோயில் தாங்க போக போகிறோம். ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைக் போட்டுருங்க. ஓகே, அவ்வளோதாங்க. நம்ம வந்து அந்த பெருமாள் கோயில் உள்ள அந்த ரோட்டில் தாங்க போய்கிட்டு இருக்கோம். இன்னும் இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போனோம்னா அந்த கோயிலோட அடிவாரத்துக்கு போயிடலாம். அங்கேருந்து நம்ம ட்ரெக் பண்ணி தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அந்த போகக்கூடிய அந்த கோ கோயிலுக்குள்ள ரோடு. கொஞ்சம் சின்ன ரோடு தான். இங்கே வந்து செம கூட்டம் இருக்கும் போலங்க. இங்கேயே வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கேயே பார்க்கிங் போட்டாங்க. ஆக்சுவலாக யூஸ்வலாக வந்து முன்னாடி அங்கே இருக்கா அந்த இடத்துக்கு முன்னாடி அங்கே தான் பார்க்கிங் போடுவாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து இங்கேயே போட்டாங்க. பாருங்கங்க, செம கூட்டம் அன்னைக்கு. இங்கேருந்து அங்கே வரையும் நிற்கிது வேன் எல்லாமே.
A few moments later.
So ஃபே வேனை வந்து நம்ம கீழே நிப்பாட்டிட்டு அப்படியே அங்கேருந்து நடந்து வந்தோம்னா இந்த பக்கம் வந்து அன்னதானம் நடக்குதுங்க.
இல்ல போன வருஷம் வந்தோம்ல நீ
ஆமாம், இந்த பக்கம் அன்னதானம் நடக்குது. ஸோ அன்னதானத்தில் வந்து நமக்கு என்ன சாப்பாடு போட்டிருக்காங்கன்னா அப்பளம், பச்சடி, வடை, அது போக கிழங்கு, சாம்பார், அப்புறம் ரைஸு.
அந்த தண்ணி வெள்ளம் மழை ஆமா சாமி கும்பிட்டலாம் நீ
இதுதாங்க கீழே அன்னதானத்தில் போட்டிருக்காங்க. ஹவர்ஸ் சாப்பாடு. ஸோ நம்ம வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
வீடியோ இருந்தா அது வந்துருமா? ஆரி இப்போ உனக்கு இந்த சரி இதெல்லாம் வாடா வீடியோ எடுப்பேன்.
மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கேருந்து ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஃபைவ் கிலோமீட்டரானே அஞ்சு கிலோமீட்ரு வரும்.
அஞ்சு ஆறு கிலோமீட்டர் வரும்.
நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் இங்கே வரும். இதுக்கு இடையில ஒரு செக் போஸ்ட் வரும். அந்த செக் போஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன்னா இதுக்கப்புறம் இதுதாங்க செக் போஸ்ட்டு. நான் சொன்ன அந்த செக் போஸ்ட்டு. இங்கே சும்மா ஜஸ்ட் இது மட்டும் செக் பண்ணுவாங்க. ஸோ இதுதாங்க அந்த செக் போஸ்ட்டு. இங்கே தான் நம்ம பேக்கெல்லாம் செக் பண்ணாங்க. இங்கேருந்து செக் பண்ணிவிட்டு
நீ பனியில பார்த்தா நானும் நடந்து வந்த மயிறு.
ஆமாம் இங்கேருந்து செக் பண்ணிட்டு அப்புறம் இதுதாங்க நம்ம போகிற வழி.
ஆ சரி.
இதுதாங்க நம்ம போகிற வழி. இந்த இருக்கு பாருங்கள். இதுக்குள்ளே தான் நம்ம ட்ரெக் பண்ணி மேலே போக போகிறோம். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே போகிறோம். இப்போ போகிற வழியில் ஃபுல்லுமே இங்கே பாருங்கள், சைடில் ஃபுல்லாக ரிவர் இந்தா.
நேற்று ஒரு நாள் நல்ல மழை. நேற்று ஒரு நாள் நல்ல மழை. அம்பையிலே நல்ல மழை.
ஸோ நம்ம இங்கேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இங்கேருந்து நம்மளோட குரூப் எல்லாம் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து அப்படியே போவோம். சைடு வழியாக இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம நடக்க ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது, இப்போ ஒன்று முப்பத்தஞ்சு ஆச்சு. பாதி தூரம் வந்திருக்கோம். இந்த இடம்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த இடம்லாம் கொஞ்சம் நேராக தாங்க இருக்கும். இங்கே பாருங்க, ஆனால் மழை இருட்டிக்கிட்டு இருக்குது. மழை பெய்யுமா என்னன்னு தெரில. பாருங்க, சிங்கவால் குரங்கு எவ்வளோ ஆனை நிற்கிது. இங்கே பாருங்க, எவ்வளோ
ஹலோ குரங்கம்மா.
எவ்வளோ ஆனா பாருங்க சிங்கவால் குரங்கு. ஆ ஆ என் ஃபோனை பிடிங்கிட்டு போகிறதுக்கா?
இப்போதைக்கு இருக்கிறது.
இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் பாருங்க, ஜம்முன்னு உட்காந்துருக்கு. எப்படி உட்காந்துருக்கு பாரு, குட்டியோட உட்காந்துருக்கு. குட்டியோட இருக்கு, பக்கத்தில் தான் போகக்கூடாது நம்ம. நாங்கள் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க இங்கே. ஸோ மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ மழையோடு தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். நல்லா பெய்யுது.
ஆ பூ போட்டெல்லாம் இருக்கிறதெல்லாம் மூஞ்ச கழுவிட்டு நான் பூக்கிறதுக்கு திரும்பி அழுக.
பாருங்க, செம மழைங்க. ஏறும் போது மழையை நனைஞ்சிக்கிட்டே தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். இறங்குறவங்களும் இறங்குறவங்களும் நல்ல மழை, ஃபுல்லாக நனைஞ்சிட்டே தான் இறங்குறாங்க. மேலே தான் செம மழைன்னாங்க, மேலே போய் பார்த்தா தான் தெரியும். கோவிலுக்கு மேலே வந்த இடம் இங்கே தாங்க அந்த கோவில் இருக்குது. அதாவது இங்கே தான் கோவில் இருக்குது. இங்கே செம மழை, அதனால் இடையில வந்து நான் விளாக்ஸ் எதுவுமே எடுக்கலை. ஸோ இங்கே பாருங்களேன், மேலே ஃபுல்லாக சரியான மிஸ்ட்டு இறங்கி போய் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி போகுது. ஸோ இங்கே அதனால் குளிக்க விடலை, என்னென்னா வெள்ளம் போகுது, அதனால் இங்கே யாரையுமே குளிக்க விடலை. இங்கே பாருங்கள், மேலே ஏறி வந்து வரும்போது ஃபுல்லாக செம மழைங்க. அதனால தாங்க நம்ம ஒன்றுமே வீடியோ எதுவுமே எடுக்கலை. இங்கே பாருங்கங்க எப்படி வெள்ளம் போகுதுன்ட்டு. இங்கே பாருங்க, அப்படியே இந்த பக்கம் இந்த பக்கம் பாருங்கங்க எவ்வளோ போகுதுன்ட்டு தண்ணி. வா வா, இந்த இதுல இருந்து தண்ணி செம்மையா கூடிடுச்சு. இங்கே பாருங்க, ஸோ இது வழியாக தான் அந்த கோவில் போனோம். கோவில் போயிட்டு மேலே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இந்த உங்களுக்கு கோவில் காட்டுறேன். இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் கோவில். ஸோ கோயிலுக்குள்ளே கேமரா ஃபோன் எதுவுமே அலோடு இல்லைனால நம்ம வெளியே வச்சுட்டு போயிட்டோம். ஸோ இதுதாங்க. ஸோ நம்ம அவ்வளோதாங்க. இங்கேருந்து அப்படியே நம்ம இறங்க போகிறோம். நம்ம ஏறின அதே வழியாக தான் இறங்கணும். புதுசாக ஒரு இடமும் கிடையாது. ஸோ இவங்கள பாருங்க, இவங்க தான்டா பயங்குத்துறாங்க, ஃபோனை பிடிங்கிட்டு போயிடுறாங்க. இங்கே பாருங்கங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. முன்னாடி எல்லாரும் போயிட்டாங்க, நம்ம கடைசி இறங்குறோம். ஸோ மணி இப்போ வந்து மணி என்ன, மணி மூணு இருபத்தஞ்சி. அவனுங்க இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. நம்ம ஏறும் போது கொஞ்சம் மெதுவாக தான் ஏறுறோம். இப்போ இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இறங்கும் போது ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும், சர சரன்னு இறங்கிடலாம். ஆனால் ஃபுல்லாக மழைங்க ஏறும் போது, அதனால தாங்க நான் ஒரு வீடியோவுமே எடுக்கலை. ஸோ ஃபுல்லாக ஃபோனு தண்ணி இறங்கிருன்ட்டு ஒரு வீடியோவும் எடுக்கலை. இப்போ நம்ம இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ மழை இல்லைங்கிறதுனால நம்ம வீடியோ எடுத்துகிட்டே இறங்குறோம். மேலே இந்த மிஸ்ட்டை பாருங்க, இறங்கும் போது இப்போ இறங்கிக்கிட்டு இருக்கோம். அது மேலே அப்படியே பாருங்களேன்.
A few moments later.
So இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பெருமாள் கோவில் தாங்க. இங்கேயும் ஒரு பெருமாள் தான் இருக்கார். ஸோ அந்த திருக்கரங்குடி அந்த கோவில் தான் இதுவும். ஆனால் இந்த கோவிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசுங்க. அது மாதிரி இந்த கோவிலில் வந்து எப்போவுமே கடைசியாக தான் நாங்கள் வருவோம். இந்த கோவிலில் வந்தாலே ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன் இந்த கோவிலை.
ஸோ இது ஃபுல்லுமே அந்த கோவில் இடம் தான். அந்த வால் வரைக்குமே, காம்பவுண்ட் வரைக்குமே இந்த கோயிலோட இடம் தான். சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம் நம்ம. நான் உள்ளே ஃபோ ஃபோட்டோஸ் வீடியோ அலோடு கிடையாது. நம்ம வெளிப்பிரகாரம் மட்டும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம இந்த கோயிலேருந்து கிளம்பிட்டோம். இதோட நம்ம விளாக்ஸ், அதாவது இதோட நம்ம வீடியோ முடியுது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆச்சு. காலையில் நாலு நாலரைக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். ஸோ இப்போ மணியை பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆச்சு. அவ்வளோதாங்க, நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். லாஸ்ட்டாக நம்ம கீழ் நம்பி கோயிலை பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வேன் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு பெட்ரோல் பங்க்கில் நிப்பாட்டி டின்னர் முடிச்சுட்டு அப்படியே வர வழியில் ஒரு டீ கடையில் நிப்பாட்டி டீ குடிச்சிட்டு அவ்வளோதாங்க கிளம்பியாச்சு. ஸோ இப்போ நம்ம திருநெல்வேலியில் தான் இருக்கோம்.
ஆன்ல இருக்குங்க. மாத்தி மாத்தி சுத்திய
அம் அம்பாசமுத்திரத்துலேருந்து அப்படியே நம்ம திருநெல்வேலி வந்தாச்சு. ஸோ இங்கே இருந்து அப்படியே நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியதாங்க.
அப்படி மாத்திருக்கோம்.
ஸோ இப்போ என்ன போயிட்டுருக்குன்னா, காலைல வந்து மதராசி படம் போட்டோம். அந்த படத்தில் இருக்க மிச்ச பாட்டு இப்போ போட போகிறாங்க. அதுக்கு தான் இவ்வளோ போராட்டம். இப்படியே தாங்க கண்டினியூ ஆக போகுது. ஸோ உங்களுக்கு இந்த விளாக்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்ருங்க.